கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, JesusTV Canada சேனலிலே நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைய நாளிலே ஆண்டவர் தருகின்ற இறை வார்த்தைக்கு நாங்கள் செவிமடுக்க இருக்கின்றோம். மன்றாடுவோம். இந்த புதிய நாளை ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தமைக்காக, இந்த புதிய நாளிலே நாங்கள் செய்கின்ற செயல்பாடுகள் அனைத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். இந்த நாள் முழுவதும் ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்தி செல்ல வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். எங்கள் ஒவ்வொருவருடைய உயிரையும் ஆண்டவர் இந்த நாள் முழுவதும் கரம் பிடித்து செல்ல வேண்டும் என்று மன்றாடுவோம். என்னும் விசேடமாக நாங்கள் செய்கின்ற செயல்பாடுகள் அனைத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து எங்களை இந்த நாளிலே வழி நடத்த வேண்டும் என்று சொல்லியும் மன்றாடுவோமாக. இன்றைய நாளிலே ஆண்டவர் தருகின்ற செய்திக்கு செவிமடுப்போமாக. அக்காலத்தில் இயேசு, இத்தலைமுறையின் மக்களை யாருக்கு ஒப்பிடுவேன்? இவர்கள் யாருக்கு ஒப்பானவர்கள்? இவர்கள் சந்தை வழியில் உட்கார்ந்து ஒருவரை ஒருவர் கூப்பிட்டு, நாங்கள் குழலூதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை, நாங்கள் ஒப்பாரி வைத்தோம், நீங்கள் அழவில்லை என்று கூறி விளையாடும் சிறு பிள்ளைகளுக்கு ஒப்பானவர்கள். எப்படியெனில், திருமுழுக்கு யோவான் வந்தார், அவர் உணவு அருந்தவும் இல்லை, திராட்சை மது குடிக்கவும் இல்லை. அவரை பேய் பிடித்தவன் என்றீர்கள். மானிட மகன் வந்துள்ளார், அவர் உண்கிறார், குடிக்கிறார். நீங்களோ இம்மனிதன் பெருந்தீனிக்காரன், குடிகாரன், வரி தண்டுபவர்களுக்கும் பாவிகளுக்கும் நண்பன் என்கிறீர்கள். எனினும் ஞானம் மெய்யானது என்பதற்கு அதை ஏற்றுக்கொண்டோரின் செயல்களே சான்று என்றார். இந்த வாசகத்தினூடாக ஆண்டவர் எங்களுக்கு முன்வைத்துள்ள முக்கியமான கருப்பொருளாக, நாங்கள் ஒப்பாரி வைத்தோம், நீங்கள் அழவில்லை. அன்பார்ந்த இறை உறவுகளே, இயேசுவின் போதனைகளில் சிறிதும் பெரிதுமாக பல கதைகள் உண்டு. அவை பெரும்பாலும் உவமை என்னும் வகையை சார்ந்தவை. அன்றாட வாழ்க்கை நிகழ்ச்சிகளிலிருந்து மக்களுக்கு அரிய பாடங்களை புகட்டியவர் இயேசு. ஒரு நாள் இயேசு சந்தை வழியில் சிறுவர்கள் விளையாடுவதை பார்க்கிறார். அவரும் சிறு வயதில் அவ்வாறு விளையாடியது அவருடைய நினைவுக்கு வருகிறது. சிறுவர்கள் இரு பிரிவினராக அமர்ந்து விளையாட்டை தொடங்குகிறார்கள். முதல் பிரிவினர் என்ன செய்கிறார்களோ அதற்கு பதில் தருவது போல் இரண்டாம் பிரிவினர் செயல்பட வேண்டும்.
முதல் பிரிவினர் குழலூதி இசை எழுப்பினால் இரண்டாம் பிரிவினர் அந்த இசைக்கு ஏற்ப நடனமாட வேண்டும். முதல் பிரிவினர் ஒப்பாரி வைத்தால் இரண்டாம் பிரிவினர் அவர்களோடு சேர்ந்து கொண்டு அழ வேண்டும். இவ்வாறு மாறி மாறி செய்யும் போது விளையாட்டில் எல்லாரும் கலந்து கொண்டு மகிழ முடியும். ஒப்பாரி வைத்தவர்கள் எதிர்பார்த்தது என்ன? பிறர் எங்களுடைய எண்ணத்தை அறிந்து அதற்கு ஏற்ப செயல்பட்டு அழ வேண்டும் என்பதே அவர்களுடைய எதிர்பார்ப்பு. ஆனால் அவர்கள் எதிர்பார்த்தது போல் இரண்டாம் பிரிவினர் அழவில்லை. இதனால் விளையாட்டு திருட திடீரென முடிவுக்கு வருகிறது. பிரியமானவர்களே, இக்கதை வழியாக இயேசு நமக்கு புகட்டுகின்ற பாடம் என்ன? பிறர் என்னென்ன விதத்தில் நடந்து கொள்ள வேண்டும் என நாம் முன்கூட்டியே தீர்மானித்து அவர்களிடமிருந்து நாம் விரும்புகின்ற நடத்தையை எதிர்பார்க்கின்றோம். நாம் எதிர்பார்ப்பது போல நடக்காவிட்டால் ஏமாற்றம் அடைகிறோம். கடவுள் என்றால் இப்படி இப்படி இருக்க வேண்டும், எனக்கு இதையும் அதையும் செய்ய வேண்டும், நான் கேட்கும் இந்த இந்த வேண்டுதல்களுக்கு செவிமடுக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் கடவுளுக்கு அறிவுரை கூற முடியாது. ஆனால் கடவுள் என்ன விரும்புகிறார், கடவுள் நம்மிடம் எதை எதிர்பார்க்கிறார் என்று கேட்க வேண்டும் என எதிர்பார்ப்பது ஞானம் அல்ல. மாறாக உண்மையான ஞானம் எங்குள்ளதோ அங்கே நாம் அதை தேட வேண்டும். நமக்கு ஞானத்தை கற்பிப்பவர் இயேசுதானே. மன்றாடுவோம். இந்த நாட்களிலே நாங்கள் எதையும் எதிர்பாராமல் மற்றவர்களுக்கு செய்வதற்கும் நாங்கள் முன்வர வேண்டும். மன்றாடுவோம். இந்த நாள் முழுவதும் ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்த வேண்டும் என்று சொல்லியும் மன்றாடுவோமாக. ஆமென்.